வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கிராமங்களை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நரிப்பையூர் கடற்கரை தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அழகு மிகுந்த இடங்கள் இருக்குது. பார்த்தீங்கனாலே இந்த கடற்கரை வந்து ரொம்பவும் ஒரு க்ளீனாக இருக்கும். அதிக அளவில் அந்த கடல் வந்து குப்பையாக இருக்காது. கடற்கரையில் எப்படி இருக்கோ அந்த கடல் வந்து நீட்டாக இருக்கும். இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் அங்கங்கே குடிலம் வச்சு அந்த நம்ம கடலுக்கு போகிறவங்க அங்கங்கே தங்கியிருப்பாங்க. அந்த வலைகளை அங்கே வச்சுருப்பாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், கடல்லேருந்து ரொம்பவுமே பக்கம் இருக்குது ஒரு சின்ன ஒரு கிணறு, அழகான கிணறுங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்க எடுக்க வத்தாது, அந்தளவுக்கு தண்ணி இதில் எடுத்துகிட்டே இருக்கலாம். தண்ணி வந்து சூப்பராக ப்யூராக இருக்கும். எவ்வளோ தான் கடல் பக்கத்தில் இருந்தாலும் அது பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிணறுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கிணறு இருந்துச்சு, இதை விட கொஞ்சம் தள்ளி இருந்தது. அந்த கிணறு மூடிட்டாங்க, அதுக்கு பதிலாக ஒரு கிணறு தோண்டியிருக்காங்க. பார்த்துக்குங்க, நம்ம ஆறு இருக்கிற இடங்கள்ல தான் இந்த மாதிரி கிணறோ இல்லை ஒரு ஊற்றோ நம்ம தோண்டி எடுத்து தண்ணி எடுக்க பார்த்துருக்கோம். பாருங்கள், கடலுக்கும் இதுக்கும் எவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸ் பாருங்கள். ரொம்பவுமே ஒரு அருகில் இருக்கக்கூடிய இடம் தான். இங்கே மட்டும் இல்லைங்க, இது பக்கத்தில் எங்கே போனாலுமே அங்கங்கே ஒரு சின்ன ஒரு கிணறோ இல்லை ஊற்றோ தோண்டி தண்ணி எடுத்து தான் வராங்க. இந்த ஏரியாவில் மட்டும் அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த மணல்லாம் பாருங்கள், ஒரு காலத்தில் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணற்பரப்பில் அந்த டிவி கேசட் இந்த மாதிரிலாம் வாடகைக்கு வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல டிவி படம் போடுவாங்க. அதாவது கடற்கரைக்கு ஓரமாக இருக்கிற ஊர்களில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அங்கங்கே பாருங்கள், சீட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. மற்ற ஏரியாவை விட இந்த ஏரியாவில் அதிக அளவில் வந்து கடலுக்கு போகிற வள்ளத்துக்கு போகிற மீனவர்கள் அதிகமாக இருக்காங்க. பாருங்கள், நிறைய பேர் இப்போ போயிட்டாங்க. ஓரளவுக்கு அந்த வள்ளங்கள் வந்து கிடக்கிற வள்ளங்கள் கிடக்குது. அதேமாதிரி கரையில் வந்து நிறைய பேர் இந்த வலையை வந்து பழுது பார்க்குற வேலையை பார்த்துட்ருப்பாங்க. அங்கங்கே ஒரு சின்ன சின்ன குடிசை மாதிரி இருக்கும், பார்க்குறக்கே அருமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஒன்று, இந்த இடத்துல இவ்வளோ நண்டுகளை ஏன் கொட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியல. நாங்கள் அன்றைக்கி போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா கொச கொச நிறைய நண்டுங்க. இது வந்து பழமையான காய்ந்து போன நண்டு. நானும் கையில் எடுத்து பார்த்தேன். பார்க்கும்போதே இது நம்ம குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், ஏன் இந்த நண்டை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தேன். ஆனால் நிறையா வந்து ஒருவேளை கழிவுகள் இருக்கும் போல, அதாவது பெரிய பெரிய நண்டுகள்லாம் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு பாருங்கள், இது பாருங்க கடிவாளை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்து ஏன் வந்து போட்டாங்க அப்படின்னு தெரியல. பெரிய நண்டுகள்லாம் நல்ல விலை போகும். ஒருவேளை அதை எடுத்துகிட்டு இதெல்லாம் வந்து காய்ந்த நண்டுகள் வலையில் வந்து சிக்கி எடுக்க முடியாமல் போட்டு ஒரு வேளை அந்த மாதிரி எடுத்து கழிச்சாங்கன்னா நிறையா வந்து இந்த இடத்துல கொட்டியிருக்காங்க. பூரா நண்டுகள் தான். இது வந்து உரத்துக்கு போடுவாங்களா என்னன்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான நண்டு பாருங்கள். நண்டுலாம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இங்கே கொண்டு இவ்வளோத்தையும் கொட்டினாங்கன்னு தெரியல. இது வந்து வெறும் கூடு இல்லை, ஃபுல்லாக நண்டு தான், காஞ்சி போன நண்டு.
இந்த மாதிரி இடங்கள்ல நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி போவோம். இப்போ வந்து இப்போ வேலை பார்க்குறனால போகிறதில்ல. என்ன பண்ணுவாங்கன்னா, கரை வலை இழுப்பாங்க. ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும். கரை வலை இழுத்துட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நண்டு சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஒரு மனமே ஒரு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி மீன் வந்து சமைச்சு சாப்பிட்றோம்ல வீட்டில் வந்து, அங்கே வந்து கடலில் வந்து அந்த தோணி இழுத்து கரையில் வந்து நிறைய மீன் வந்து கொட்டப்பட்டிருக்கும். அங்கங்கே மீன் வந்து சிதறி கிடக்கும். அதெல்லாம் சின்ன பசங்க எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எப்படி நாங்கள் வந்து அந்த குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கிலோ 2 கிலோலாம் எடுத்துருவோம். எனக்கு சின்ன வயசில் ஒரே ஒரு டைம் ஞாபகம் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது அந்த ஒரு இது தெர்மக்கோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து போய் மீன் பிடிக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வல்லம் வச்சுருக்காங்க, போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இதில் போய் கனவா தூண்டி போடுவாங்க. பாருங்கள், ஒரு ஆள் மட்டும் இதில் உட்காந்துட்டு துடுப்பு மாதிரி வச்சுட்டு ஒரு ஆழ்கடலில் போய் தைரியமாக மீன் பிடிப்பாங்க. பார்த்துங்க, தூண்டி போடுறது, வலை போடுறது, இந்த மாதிரிலாம் வேலைகள் பார்க்குறாங்க. ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு இடம் பாருங்கள். பணத்தூணை வச்சு ஒரு குடிசை அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கடலுக்கு போயிட்டு வந்து வலையை இந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து அந்த வலைகளை பழுது பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து அதிக அளவில் ஆட்கள் வந்து எப்போ வருவாங்க அப்படின்னா, அந்த மீனவர்கள் தவிர்த்து விசேஷ டைமில், அதாவது பொங்கல் தீபாவளி அப்படின்னா மட்டும் மக்கள் நிறைய பேர் இந்த கடலில் குளிச்சுட்டு ஜாலியாக அந்த ஈவினிங் டைமில் அந்த கடற்கரையை சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்காக வருவாங்க. அதிக அளவில் நம்ம கடற்கரைக்கு போனாலே நம்ம சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். அதாவது மீன் சுட்டு சாப்பிட்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரே டைம் மட்டும் 5 கிலோ மீன் எடுத்து ஒரு பாட்டிகிட்ட, அதுவும் 5 கிலோ மீன் 10 ரூபாய்க்கு தான் போட்டோம் அப்போ. நான் சொல்கிறது வந்து 2000க்கு முன்னாடி, இப்போ 24 வருடத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். வெறும் 10 ரூபாய்க்கு 5 கிலோ மீன் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனம்பழத்தை கொண்டு வருவாங்க. பனம்பழத்தை கொண்டு வந்து மீன் வாங்கிட்டு போவாங்க. இந்த கடற்கரை இருக்குது பார்த்தீங்கன்னா அலைக்கிடங்கு, அந்த இடத்துல தோணி இழுக்கும்போது நாங்கள் காலை வச்சு கிண்டிக்கிட்டே இருப்போம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிளைக்கான்னு சொல்லுவாங்க, அந்த மீன்லாம் இருக்கும், எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வாளி அப்படியே காலை வச்சு கிண்டிக்கிட்டே இருப்போம். கரையிலேருந்து அந்த வாளி, இந்த சிப்பி இருக்குல்ல அது, இந்த மாதிரிலாம் நிறையா பிடிச்சிருக்கோம். இந்த இடம் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து வந்தோம் அப்படின்னா 3 கிலோமீட்டர் தான், அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஓகே நண்பர்களே, மறுபடியும் நம்ம வேறு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.